ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய பெரியவர்களே, அன்பு சகோதரர்களே, நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நாம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தை செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சங்கைக்குரியவர்களே, இன்று ரமலானுல் முபாரக் இருபத்தி ஐந்தாம் நாள். கடந்த இரண்டு நாட்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பொறுமை, மன்னிக்கும் தன்மை குறித்து நாம் பேசி வந்தோம். இன்றைய தினத்தில் அவர்களுடைய மென்மையும் அவர்களுடைய கனிவும் குறித்து நாம் பேசுவதற்கு இருக்கிறோம். அது குறித்து அவர்கள் சொன்ன சில தகவல்களையும், நல்லதை செய்யுங்கள் என்று அவர்கள் கூறியதையும் சற்று விவரமாக எடுத்துச் சொல்ல இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் கொண்டு வந்த அந்த சத்தியத்தை எந்த சமயத்திலும் யாரின் மீதும் அவர்கள் திணிக்கவில்லை. இந்த சரியான வழியை, ஹிதாயத்தை, நேரிய வழியை அவர்கள் மக்களுக்கு எடுத்து சொன்ன போதிலெல்லாம் அதிலே கனிவு இருந்தது, மென்மை இருந்தது, நிதானம் இருந்தது, நேர்மை இருந்தது, சத்தியம் இருந்தது. அதன் காரணத்தினால்தான் மக்கள் அவர்களினுடைய அந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அவர்களை நோக்கி வந்தார்கள். இதை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்தலஹும், அல்லாஹ்வினுடைய அருளால் நீங்கள் அந்த மக்களின் மீது லின்தலகும் மிகவும் மென்மையானவர்களாக ஆகியிருக்கிறீர்கள். உலவு குந்த ஃபதீலன் உலவு குந்த கல்லன் ஃபதீலல் கல் உலவு குந்த கல்லன் ஃபதீலல் கல்பிலன் ஃபல்லு மின் ஹவுலிக. நீங்கள் கடின சித்தம் கொண்டவர்களாக இருந்திருப்பீர்களேயானால் அவர்கள் உங்களை விட்டும் விலகிச் சென்றிருப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆக இங்கே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மென்மையாகவே தங்களினுடைய பிரச்சாரத்தை கூட மேற்கொண்டிருக்கிறார்கள். எந்த கடினத்தையும் அவர்கள் காட்டவில்லை என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். சையதுனா லிமாத் ரதியல்லாஹு தஆலா, லிமாத் என்று ஒரு மனிதர் இஸ்லாத்துக்கு பின்னால் வந்துட்டாங்க. அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பாக மக்காவுக்கு வாராங்க. மக்காவிற்கு வருகை தந்து அங்கே இருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகள், அன்றைய காலத்திலுடைய வணக்க வழிபாடுகள் என்று சொன்னால் காபத்துல்லாவை சுற்றுவது என்பது இருந்தது என்றாலும் கூட சுற்றி வரும்பொழுதெல்லாம் அங்கிருக்கக்கூடிய சிலைகளை பூஜை செய்வது, இது அன்றைய காலத்தினுடைய நடைமுறையாக இருந்தது. அந்த காலத்திலும் உம்ரா இருந்தது, அந்த காலத்திலும் ஹஜ்ஜு இருந்தது. இந்த ஹஜ்ஜு உம்ரா என்பதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு வணக்கமாகத்தான் இருக்கும். ஆடை இல்லாமலும் கூட தவாஃப் செய்வார்கள். ஒரியானாக ஆடை இல்லாமல் தவாஃப் செய்வதும் கூட அவர்களுடைய வழக்கத்தில் இருந்தது. இப்படி ஒரு கேவலமான அசிங்கமான வணக்க வழிபாட்டை அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். இஸ்லாம் அதை மாற்றியது. எப்படி வணக்கம் புரிய வேண்டும், எப்படி இபாதத்திலே ஈடுபட வேண்டும், இறைவனை நெருங்குவது எப்படி, நேர்மை எப்படி, நியாயம் எப்படி, நீதி எப்படி என்றெல்லாம் அந்த மக்களுக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்து கொடுத்தார்கள். ஆக அன்றைய காலத்திலுடைய வணக்கம் உம்ரா என்றால் கஅபாவை சுற்றுவார்கள், அத்தோடு அங்கே இருக்கக்கூடிய சாமிகள் சிலைகளையும் பூஜை செய்வார்கள். அதான் அவங்களுடைய வணக்கமாக இருந்தது. அந்த வணக்கத்தை புரிவதற்காக லிமாத் அவர்கள் வெளியூர் ஆள், வெளியூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. வந்து அந்த வணக்கத்தை எல்லாம் புரியுறாங்க. புரிந்துவிட்டு குறைஷி தலைவர்கள் ஒரு குழுவாக அமர்ந்திருக்கிறார்கள். அந்த குழுவிலே சென்று நானும் அமர்ந்தேன். அந்த குழுவில் ஓரத்தில் உட்கார்ந்திருந்தேன். என்ன தெரியும், பலருக்கும் தெரியும். நான் அடிக்கடி வந்து போகக்கூடியவனாகவும் இருந்தேன். இன்னொரு சிறப்பும் எனக்கு இருந்தது. எனக்கு ஒரு தனி சிறப்பு ஒன்று இருந்தது. அந்த சிறப்பு என்னங்கிறத அவங்க சொல்கிறாங்க, சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். நான் அந்த குறைஷி தலைவர்களெல்லாம் குழுமி இருக்கக்கூடிய அந்த குழுவிலே நான் அமர்ந்தேன்.
அப்போது அந்த குழுவிலே இருந்த அபூ ஜஹில் சொல்றான், ஹாத ரஜுலுல்லதி ஃபர்ரக ஜமாஅத்தனா வஸஃபஹ அஹ்லாமனா வ அதல்ல மம்மாத மின்னா வ ஆப ஆலிஹதனா. இந்த மனுஷர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி அபூ ஜஹில் சொல்றான், இந்த மனிதர் நம்முடைய அமைப்பை சிதைத்து விட்டார், நம்ம ஒன்றுபட்டு இருந்தோம் நம்மளை உடைச்சிட்டார். வசஃபஹ அஹ்லாமனா, நம்முடைய புத்திசாலிகளை எல்லாம் முட்டாளாக ஆக்கி போட்டார். நம்மிடத்திலே இருந்த இருந்து மரணித்தவர்களை எல்லாம் வழிகேட்டில் மரணித்ததாக சொல்லுகிறார். நாம் வணங்கக்கூடிய இறைவனையெல்லாம் சாமிகளையெல்லாம் கடவுள்களையெல்லாம் அவர் குறைவுபடுத்துகிறார் என்று ஒரு மனிதரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி தான் அவங்க பேசுகிறானோ. அபூஜஹில் சொல்கிறான். ஃபகால உமையா, அவன் சொல்றான், அர் ரஜுலு மஜ்னூன் நுகைரு ஷக், நமக்கு தான் தெரியுமே அவர் ஒரு மஜ்னூன், நஊது பில்லா, சந்தேகம் இல்லாமல் ஒரு மஜ்னூன் என்று அவன் சொல்லுகிறான். அப்போது லிமாத் அவர்கள் இந்த செய்தியெல்லாம் வாங்குறாங்க. அவங்க சொல்றாங்க, இதையெல்லாம் மக்கள் பேசிக்கொள்வதை நான் கேட்கிறேன். அப்படியா? அப்படி என்றால் மனசுக்குள்ளேயே அவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நம்ம இந்த மனிதரை நம்ம முன்னாலே பார்த்துருக்கிறோம், ஒரு ஆள் அழகான தோற்றம், நல்ல குடும்பத்தில் உள்ளவர், நல்ல மனிதர் என்றெல்லாம் மக்கள் சொல்லுவாங்க. இவருக்கு இப்படியா நிலைமை ஏற்பட்டுருச்சு, அப்படியானால் நம்ம என்ன செய்யலாம், அவருக்கு நம்ம சிகிச்சை பண்ணலாமே என்று அவர்கள் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி பேய் பிடிச்சவர், பிசாசு பிடிச்ச ஆட்கள், இந்த ஆட்கள்லாம் அவர் ஓதி பார்த்து மருத்துவம் செய்வார். அந்த மாதிரி ஒரு தன்மை அவரிடம் இருந்தது. எனவே நாம் அப்படி என்ன செய்யலாம், அதை மருத்துவம் செய்யலாம் என்று ஒரு முடிவுக்கு வந்து, இன்னி இன்னி ரஜுலுன் வஆலிஜு மினர் ரீஹி ஃபகும்து மினல் மஜ்லிஸி வஅத்லுப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியான இந்த மனுஷருக்கு நம்ம என்ன செய்யணும், சிகிச்சை செஞ்சே ஆகணும், நம்ம எப்படியா செய்வோம், செஞ்சு நம்ம கிளியர் பண்ணிடுவோம் என்று ஒரு முடிவோடு எழுந்து நான் அந்த மஜ்லிஸ் இருந்து எழுந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நான் தேடி பார்த்தேன். நான் ஏற்கனவே அவங்கள எனக்கு தெரியும், நான் அவங்கள பார்த்துருக்கிறேன். ஆகவே அவர்கள் கண்ணிலே தென்படுகிறார்களா என்று பார்த்தேன், தென்படையில் ஆள் இல்லை. சரி, மறுநாள் பார்ப்போம் என்று பார்க்கும் பொழுது மகாம் இப்ராஹிமுக்கு அருகிலே அவர்கள் நின்று தொழுது கொண்டு இருக்கிறாங்க. ஒரு வித்தியாசமான வணக்கமாக அது இருக்கிறது. இதுவரைக்கும் நாம் வணங்கி வந்த வணக்கம் மாதிரி அது இல்லை, ஒரு வித்தியாசமாக அவங்க தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம தொழுகிறோம் இல்லையா, அந்த தொழுகை சரதாசன் தொழுதுகிட்டு இருக்கிறா. இல்லை, இப்படி ஒரு வணக்கத்தை வணங்குற, இப்போ ஏதோ ஒன்று இருக்கும் போல இருக்கு, நம்ம ஓதி பார்த்தா இவர் சரியாக வந்துடுவாங்க என்ற ஒரு முடிவுக்கு வந்து தொழுது முடியும் வரை, அவர்கள் தொழுது முடியும் வரை நான் அமைதி காத்து நிதானமாக இருந்து அவர்கள் தொழுது முடித்ததோடு நான் என்ன செய்தேன், அவர்களுக்கு அருகிலே சென்றேன்.
இப்போ அவங்க சொன்னாங்க, லிமாது சொல்கிறாங்க, யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எப்படிப்பட்ட குடும்பத்தில் உள்ள ஆளுங்கிறது எனக்கு தெரியும். நான் பலமுறை மக்காவிற்கு வந்திருக்கிறேன். வந்த போதெல்லாம் இந்த மக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களை புகழ்ந்து பாராட்டுவதை நான் பார்த்திருக்கிறேன். அல்அமீன், நம்பிக்கைக்குரியவர், நாணயமானவர், நேர்மையானவர், நீதியானவர், கொடுத்த வாக்கை மீறாதவர் என்றெல்லாம் உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. ஆனா இன்றைக்கு, நேற்றைய தினம் நான் வந்த போது ஒரு வித்தியாசமாக மாறுபட்ட நிலையிலே அபூஜஹில் இப்படி பேசி கொண்டிருக்க, அந்த குழுவில் இருந்தவர்கள் எல்லாம் அதை ஆமோதிக்க, உமையா அவங்கள பற்றி இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஏதோ ஒன்று பட்டிருக்குது, ஆகவே அதை நான் சீர்படுத்துவேன். ஏன்னா நான் எத்தனையோ மக்களை, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் நான் மருத்துவம் செய்திருக்கிறேன். மருத்துவம் செய்து நான் என்ன செய்திருக்கிறேன், சீர்படுத்தி இருக்கிறேன். நிறைய விஷயங்களை நான் சரிப்படுத்தி இருக்கிறேன். ஆகவே நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், மருத்துவம் செய்கிறேன். நான் செய்யட்டுமா, எனக்கு உத்தரவு தருகிறீர்களா என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே மெதுவாக சிரித்துக்கொண்டு, அப்படியா, சரி, எனக்கு நீங்கள் மருத்துவம் செய்வதற்கு முன்பாக நான் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேட்குறீங்களான்னா அதுக்கு என்ன இருக்குது, பிரச்சனை இல்லை. நோயாளி சொன்னால் கேட்கத்தானே வேணும். அவர் நினைக்கிறார், நோயாளி சொல்லும் பொழுது என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட சொல்லணும். டாக்டர் என்ன செய்வார், கேட்பார், சரி என்ன பிரச்சனை சொல்லுங்கள், நான் உங்கள்கிட்ட சொல் டாக்டர்கிட்ட தனியாக பேசணும் என்றெல்லாம் சொல்லுவது உண்டு. சரி பேசுங்கள், உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களோட ப்ராப்ளம் என்ன என்று லிமாது கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அல்ஹம்துலில்லாஹி அஹ்மதுஹு வ அஸ்தஈனுஹு வ ஊமினு பிஹி வ அத்தவக்கலு அலைஹி மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூல் என்று இவ்வளவுதான் அந்த ஹம்து ஸலவாத்தை ஓதுறாங்க. இப்போ லிமாத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இந்த வார்த்தையெல்லாம் ஒரு புதுவிதமானதாக இருந்தது, அது என்னுடைய இதயத்தை தாக்க ஆரம்பித்தது. நான் சொன்னேன், சமிஅத்து கலாமன் லம் அஸ்மா கலாமன் கத் அஹ்சன மின்ஹு, இவ்வளவு அழகான ஒரு கலாமை, ஒரு பேச்சை என்னுடைய வாழ்நாளில் நான் கேட்டதே இல்லை, எவ்வளவு அழகான வார்த்தையாக இருக்கிறது என்று கேள்விவிட்டு ஃபஸ்தஅத்துஹுல் கலாமா, இந்த முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப நீங்க சொன்னீங்களே அதை திருப்பி எனக்கு சொல்ல சொல்ல இயலுமா, திருப்பி நீங்க எனக்கு ஒரு தடவை சொல்றீங்களா என்று கேட்டதும் அதற்கு என்ன, ஃபஆத அலைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி அல்ஹம்துலில்லாஹி அஹ்மதுஹு வ அஸ்தஈனுஹு என்பதை அதை என்ன செய்றாங்க, அந்த ஹம்து ஸலவாத்தை திருப்பி என்ன செய்றாங்க, திருப்பி சொன்ன போது இவங்க திமாது கேட்குறாங்க ரலியல்லாஹு தஆலா இலாமா ததுஉ, இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன அழைக்கிறீங்க, உங்களுடைய விருப்பம் என்ன என்று சொல்லும் பொழுது, இலா அன் துமின பில்லாஹி வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ துக்லஉல் அவ்சான மின் ரகபதிக வ தஷ்ஹது அன்னி ரசூலுல்லாஹ். நீங்க என்ன செய்யணும், நான் எதன் அளவில் அழைக்கிறேன்னா அல்லாஹ் ஏகன், அவன்தான் வணக்கத்திற்குரியவன், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும், சாட்சி சொல்லணும். அத்தோடு ஏனைய சிலைகள் எல்லாம் அந்த உங்களுக்கு கழுத்துல ரகபத்துல தொங்க விட்டுட்டு கிடக்குறீங்க இல்லையா, அதையெல்லாம் தூக்கி என்ன செஞ்சிடணும், கலட்டிடும். கலட்டி விட்டு என்னை நீங்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதனாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் என்று நான் என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது உடனே என்ன செய்தேன், நான் கலிமாவை சொன்னேன். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, சொல்றதுக்கு முன்னால் நான் கேட்டேன், அப்படியெல்லாம் நான் சொன்னால் எனக்கு என்ன கிடைக்கும்? கால உலக்கல் ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது குல் துஹா, நான் அதை சொன்னேன். இப்போ இதில் என்ன சொல்ல வர்றாங்க அவங்கன்னு கேட்டால், நான் அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கணும்னு போனேன், அவங்க எனக்கு வைத்தியம் பார்த்துட்டாங்க. நான் அவங்கள சரிப்படுத்தணும்னு போனேன், ஆனால் குழப்பம் எங்கிட்ட தான் இருக்கு, குழப்பம் என்னிட்ட தான் இருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருந்தாங்க. எல்லா கலையிலையும் தேர்ந்தால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சரியான புத்தி, சரியான ஞானம், அல்லாஹு தஆலா மகத்தான அறிவையும் ஞானத்தையும் புத்தியும் அவர்களுக்கு நிறைவாக கொடுத்திருந்தான். எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட புத்தின்னு சொன்னால், அவர்களும் அவர்களுடைய மாணவர் முஸ்னி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒரு நாள் ஒரு இடத்துல படுத்திருக்கிறாங்க, ஒரு பள்ளிவாசல், ஒரு அது மக்கள் படுக்கக்கூடிய தளம் தான் அது. அப்படி படுத்திருக்கும் பொழுது ராத்திரி நேரம், இரவு நேரத்தில் சில பேர் வந்து அங்கேயும் இங்கேயுமா அப்படி போய் கட கட கடன்னு தேடுறாங்க. அப்போ இமாம் ஷாஃபி சொன்னாங்க, முஸ்னி, இந்த ஆட்கள் வந்து தேடுறாங்களே, என்ன தேடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னாங்க. தெரியல நாயகமே, என்ன அப்படின்னு கேட்குறான். இவங்க வந்து அவர்களிடமிருந்து தப்பி போன ஒரு அடிமையை தேடுறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அடிமையை தான் தேடுறாங்க அவங்க. சரி, அதுவும் ஒரு கருப்பு அடிமையை தேடுகிறார்கள். அந்த கருப்பு அடிமையினுடைய இடது கண் பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த மூணு விஷயம் சொல்றாங்க. நீங்க வேண்டாம் கொஞ்சம் மெதுவாக அவங்கள்ட்ட விசாரிச்சு பாருங்களேன் அப்படின்னாங்க. இவங்க கிளம்பி போனாங்க. என்ன என்ன தேடுறீங்க? அடிமையா தேடுறீங்க? ஆமா, அது உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த அடிமை கருப்பு அடிமையும். ரொம்ப சரியா சொல்லிட்டீங்களே, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கருப்பு அடிமையிலும் உங்களுக்கு அந்த அடிமையினுடைய இடது கண் பாதிக்கப்பட்டிருக்குமோ? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்குது. எங்க ஆளை எங்க நம்மளோட ஒப்படைங்க, உங்களுக்கு நான் பரிசு ஏதாவது நான் அன்பளிப்பு தரேன்னாலும் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா. இமாம் ஷாஃபி அங்கே இருக்கிறாங்க, படுத்திருக்கிறாங்க, அவங்ககிட்ட தான் நான் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, அதை நான் கேட்டு வந்தேன். ரொம்ப சரியாக சொல்லியிருக்கிறாங்க. இமாம் ஷாஃபிட்ட போய் கேட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா அவங்க எங்கே இருக்கிறான்னு? எனக்கு தெரியாது, வேணுமானா நீங்கள் சிறையில் பாருங்கள், அவன் சிறையில் இருப்பான் அப்படின்ட்டு. சிறையில் போய் பார்த்தா சிறையில் தான் இருக்கிறான்.
இமாம் முஸ்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். ஷாஃபி இமாம்கிட்ட கேட்குறாங்க, இவங்க எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சீங்க? உங்களுடைய இல்ஹாமின் மூலமாக, ஞானத்தின் மூலமாக இதை கண்டீர்களா என்று சொன்னபோது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது சின்ன விஷயம், அவங்களோட அறிவு எந்த அளவுக்கு வேலை செய்யுங்கிறத பாருங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. இந்த அந்த இடத்துல நிறைய அடிமைகள் படுத்து கிடப்பாங்க, பொதுமக்களும் படுப்பாங்க. பொதுமக்களையும் பல பேர் அவங்க அவங்களுடைய தோதுவான ஆட்களோட தான் படுத்து கிடப்பாங்க. இயல்பு அதுதானே, அவங்களுடைய தெரிஞ்சவங்க நண்பர்கள் அவங்களோட படுத்து கிடப்பாங்க. இந்த இவங்க தேடுனாங்க பாருங்க, அந்த இடத்துல படுத்து கிடந்தவங்கெல்லாம் அடிமை தான் படுத்து கிடப்பாங்க அங்கனைக்குள்ள எப்போதும். அதுவும் கருப்படிமைகள் தான் அங்கே படுப்பாங்க. அதுதான் நான் கடு கருப்பு அடிமையை அவங்க தேடி வந்திருக்கிறாங்க என்று நான் என்ன செய்தேன்னு சொன்னேன். சரி, அந்த அடிமைக்கு இடது கண் பாதிக்கப்பட்டு இருக்கும் என்று உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? இல்லை, அவங்க பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த படுத்து கிடக்கிறவங்களோட முகத்தை உத்து உத்து பார்த்தாங்க. பார்க்கும்போது இடது கண்ணின் பக்கமே பார்க்குறாங்க. அப்போ அந்த கண்ணில் ஏதோ ஒரு அடையாளம் இருக்குது, பாதிக்கப்பட்டிருக்கும், டிஃபரன்ஸாக இருக்கும் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அவ்வளோ ஆழமாக சிந்திக்கிறாங்கன்னு பாருங்க. அப்படின்னு சொன்னா இந்த அடிமை சிறையில் இருக்கிறான் என்பது உங்களுக்கு எப்படி தெரிந்தது? அதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அடையாளம் உள்ள அடிமைகள் எல்லாம் தவறு செய்வாங்க அடிக்கடி. அவங்ககிட்ட தவறுகள் நடக்கும், தப்பு நடக்கும். ஏன்னா அவன் ஓடினதே, அவன் வந்ததே எஜமானின் தப்பி தானே ஓடி வந்திருக்கிறான், கள்ளத்தனமாக தானே ஓடி வந்திருக்கிறான். அடிக்கடி இந்த தப்பு செய்வான், வேறு தவறுகளும் செய்திருப்பான். இப்படி செய்ததால் அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு அவன் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பான் என்று சொன்னேன். அது சரியாக இருந்திருக்கிறது. இவ்வளவு பெரிய அறிவை கூர்மை உடையவர்களாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருந்தார்கள். அவர் குறித்து நிறைய செய்திகள் இருக்கிறது, அவங்களுடைய அறிவு குறித்த செய்திகள் நிறையவே இருக்கிறது. இப்படிப்பட்ட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுகம் இல்லாமல் இருந்தாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு நாள் வைத்தியர் வந்தார். வைத்தியர் வந்து இப்படி கையை பிடிச்சு பார்க்குறாங்க. இப்படி கையை பார்த்தாலும் இந்த நாடியை பிடிச்சு பார்க்கறதும்பாங்க, நாடி பார்க்கறதுன்னு. இந்த கையை பிடித்து அவர்கள் என்ன செய்கிறார், வைத்தியர் பார்க்குறார். பார்த்துட்டு சொல்கிறாங்க, அந்த மருந்து கொடுங்க, அந்த மருந்து கொடுங்க அப்படின்னு என்னமோ சொல்கிறார். ஏதோ ஒன்று சொல்லிட்டு அவர் போயிட்டார். போன பிறகு சொல்கிறாங்க, இமாம் ஷாஃபி சொல்கிறாங்க, இப்போ எனக்கு வைத்தியம் பார்த்தாரு இவர், இன்னும் மூணு நாள் தான் ஹயாத்தா இருப்பாருன்னாங்க. எனக்கு வைத்தியம் பார்த்த டாக்டரு இன்னும் மூணு நாளைக்கு தான் ஹயாத்தா இருப்பார். ஏன்னா அவர் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவருடைய நாடியை நான் பார்த்துட்டேன் அப்படின்ட்டார். என் நாடியை பிடிக்கும் பொழுது அவருடைய உடம்பிலே ஓடக்கூடிய ரத்தத்தை பார்த்து ரத்த அளவு குறைந்து கொண்டிருக்கிறது, இன்னும் மூன்று நாளில் வஃபாத்தாகி விடுவார் என்றார். மூணு நாள் வஃபாத் ஆயிட்டார் அவர். அந்த அளவிற்கு இங்கே சிகிச்சை பார்க்க வரும் பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அங்க சிகிச்சை பார்க்கறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹஜ்ரத் லிமாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து சொன்னார்கள், நீங்க உங்களை நான் அப்படி சிகிச்சை பண்றேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன், கிளியர் பண்ணிடலாம், நான் நிறைய பேருக்கு அப்படி செஞ்சிருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கிளியர் பண்ணி அனுப்பிட்டாங்க. அவங்க ரொம்ப கிளியர் ஆயிட்டாங்க. அவங்க சொன்னாங்க.